ஹாய் ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாணிக்கவாசகர், சரிங்களா? ஸோ இவங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இவர் காலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 9ஆம் நூற்றாண்டின் இறுதி அப்படி சொல்கிறாங்க. ஸோ பல்லவருடைய காலத்தில் வாழ்ந்தவர் அப்படி சொல்லி குறிப்பிடத்தக்கது. ஸோ பாண்டிய நாட்டில் வந்து திருவாதூரில், சரிங்களா? ஸோ அந்த ஊரில் அந்தணர் குலத்தில் வந்து இவர் வந்து பிறந்தவர் அப்படி சொல்லி இவரை வந்து சொல்கிறாங்க. இவருடைய இயற்பெயர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவாதூரர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அரிமர்த்தன பாண்டியரிடம், சரிங்களா? ஸோ அமைச்சராக இருந்தவர் அப்படி சொல்லி இவரை வந்து குறிப்பிட்டு கூறப்படுகிறது, சரிங்களா? ஸோ அமைச்சராக இருப்பினும் அவருடைய மனம் யாரை நாடி இருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவனையே நாடியது அப்படி சொல்லி குறிப்பிட்டு இதில் கூறப்படுகிறது. மன்னன் குதிரை வாங்க கொடுத்த பொன்னை எடுத்து செல்லும் வழியில் திருப்பெருந்துறை குருத்த மரத்தடியில், சரிங்களா? அந்த மரத்தடியில் சிவபெருமான் வந்து என்ன செய்கிறாருன்னா இவருக்கு ஒரு ஆசிரியராக வெளிப்பட்டு அருள் உபதேசம் செய்தார், ஓகேங்களா? அந்த அருள் உபதேசம் செய்யும்போது அவர் வந்து கொண்டு வந்த அந்த பொண்ணை என்ன செய்தார்னா இறைப்பணிக்கு செலவு செய்து பாண்டிய மன்னனின் தண்டனைக்கு ஆளாகி இறைவனால் பின்னர் ஆண்டு கொள்ளப்பட்டார் அப்படி சொல்லி இவரை வந்து குறிப்பிட்டு கூறப்படுகிறது, சரிங்களா? இவர் வாழ்ந்த காலம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 32 ஆண்டுகளை, சரிங்களா? ஸோ இறைவன் வந்து மாணிக்கவாசகருக்காக என்ன செய்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நரியை பரியாக்கியும் பிட்டுக்கு மண் சுமந்தும் திருவிளையாடல் புரிந்தான் என்பது இதில் குறிப்பிடத்தக்கது. தேனூரும் திருவாசகம் சைவ திருமுறையில் எத்தனாவதாக அமைந்திருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 8வதாக அமைந்திருக்கிறது, சரிங்களா? ஸோ திருக்கோவையும் இவர் எழுதியதே அப்படி சொல்லி குறிப்பிடத்தக்கது. ராமலிங்க அடிகள் கூறுவது போன்று உவட்டாமல் இனிப்பது திருவாசகம், திருவாசகத்திற்கு உருகார் ஒரு வாசகத்திற்கும் உருகார் என்பது மூதுரை. திருவாசகம் சிவபுராணம் முதல் அச்சோபதிகம் ஈராக 659 பாடல்களை கொண்டது. இவர் வாசகங்கள் மாணிக்கம் போல் சிறப்பு பெற்றமையால் மாணிக்கவாசகர் என போற்றப்பட்டார். திருக்கோவையார் தமிழில் முதற்கோவை நூல் எனும் சிறப்பினை பெறுவதாகும். அகத்துறையாக அமையும் இந்த நூல் வெறும் சிற்றின்பத்தை நல்காது, அதன் வழியாக பேரின்பத்தின் சிறப்பினை விளக்குகிறது. சிவனை ஒரு கதாநாயகியாகவும் மாணிக்கவாசகராகிய ஆன்மாவை ஒரு கதாநாயகனாகவும் காணும் பாவனையில் அமைந்துள்ளது இந்த நூல். இந்த நூலுக்கு பேராசிரியர் உரை உள்ளது. கட்டளை கலித்துறையில் அமைந்த 400 பாடல்களை கொண்டது இந்த நூல். மாணிக்கவாசகரின் திருவாசக பாடல்கள் எளிமையானவை. பல நாட்டுப்புற பாடல்களின் சந்தமும் இதில் இடம்பெற்றுள்ளனர். ஸோ பெண்கள் விளையாட்டுக்களை எடுத்துரைக்கும் பாடல் நயமானவை இந்த நூல்.
மாணிக்கவாசகரின் திருவெம்பாவை சிவத்தொண்டார்கள் பாராயணம் செய்யும் பெருமை பெற்ற நூலாகும் இது. மேலை நாட்டு அறிஞர் ஜி.யு. போப் அவர்கள் இதன் பெருமையை கருதி திருவாசகத்தை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்துள்ளார். மூவர் பாடியது தேவாரம் என்பது போன்று சைவ சமய குரவர்களாகிய நால்வர் பாடியது சைவ நான்மறைகள் என்று புகழப்படும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காம. Thank you so much.